Hey guys, உங்களுக்கு நீங்க கத்துக்கிற வேர்ட்ஸ் ஈஸியா ஃபாஸ்டா ஞாபகம் இருக்கணுமா? அப்போ டுடேஸ் வீடியோ உங்களுக்காக. I will share you some super interesting methods really make English words stick in your mind. என்னெல்லாம் மெத்தட்னு பார்க்கலாமா? First method, memory palace technique. Second method, act it out. Third method, connect with emotions. Fourth method, crazy story method. Fifth method, speaking with a twist. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஃபைவ் மெத்தட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ அந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். அது என்னன்னா, இந்த வேர்டோட கரெக்ட் ப்ரொனன்சியேஷன் என்னன்னு சொல்லிட்டு. Food, food. So answer is second pronunciation, food. நிறைய பேர் ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருந்தீங்க. இன்னும் சிலர் வந்து ட்ரை பண்ணியிருந்தீங்க. நான் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறேன். இன்னைக்கான கொஷின் வந்து என்னன்னா, இப்போ ஸ்க்ரீனில் ஒரு அன்அரேஞ்சு சென்டென்ஸ் வந்து தெரியும். அதை நீங்கள் கரெக்டான சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஷினோட ஆன்சரை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஆன்சர்ஸ் எல்லாரும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? First method, memory palace technique. இந்த மெத்தடில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து ஒரு ஏன்ஷியன்ட் மெத்தட். அந்த காலத்தில் பெரியவங்க எல்லாம் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேர்டை கற்றுக்குறீங்க அப்படின்னா ஒரு பிளேஸோட லிங்க் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் புக், பென், ஆப்பிள் இந்த மாதிரி வேர்ட்ஸை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் வீடே எடுத்துக்கோங்க. வீட்டில் ஒரு லிவிங் ரூம் லிவிங் ரூம் எடுத்துக்கோங்க. அங்கே வந்து இப்போ பென்னுங்கிற வேர்டை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுன்னா அந்த பென் வந்து ஃப்ளை ஆகிட்டு உங்கள் ரூமில் எழுதுகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போது அந்த வேர்ட் பென்னுங்கிற வேர்டு வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தென் புக்கை எந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலான்னா, இப்போ கிச்சனில் ஃப்ரையிங் பேனில் வந்து புக்கு ஃப்ரை ஆகிட்டு இருக்க மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு புக்குங்கிற வேர்டை கேட்கும்போது அது அந்த ஃப்ரை ஆகிட்டு இருந்தது தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். Then third thing வந்து ஆப்பிள் சொன்னேன் இல்லையா, அந்த வேர்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, இப்போ உங்கள் ஹாலில் வந்து டோர் மேட் இருக்கும் இல்லையா, அந்த டோர் மேட் மேலே ஒரு பெரிய ஆப்பிள் இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அது எவ்வளோ பெரிய ஆப்பிள்னா நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு பெரிய ஆப்பிள். நீங்கள் கற்றுக்கிற வேர்ட்ஸை வந்து உங்களுக்கு ரிலேட்டடான திங்ஸோட கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வேர்ட்ஸ் வந்து மறக்கவே மறக்காது, மெமரியில் இருக்கும். நம்ம எல்லாருமே வந்து விஷுவல் லேர்னர்ஸ் தான். ஸோ விவிடாக இருக்கிற எல்லா திங்ஸையுமே எல்லா விஷயத்தையுமே பிரெயின் வந்து ரீகால் பண்ணிக்கும். நம்ம லேர்ன் பண்ணுற ஆப்ஜெக்ட்ஸ் நேமை இந்த மாதிரி ஸ்பேசஸோட அசோசியேட் பண்ணி லேர்ன் பண்ணோன்னா நமக்கு அந்த பர்டிகுலர் ஆப்ஜெக்ட்ஸ் நேம் மறக்கவே மறக்காது. இதுதான் இந்த மெமரி பேலஸ் டெக்னிக். இந்த மெத்தட்ஸில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் மெத்தட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மெத்தட். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ செகண்ட் மெத்தட். இந்த மெத்தட் வந்து ஒரு கெனஸ்தட்டிக் லேர்னிங் மெத்தட். அது என்னன்னா, நம்ம எந்த ஒரு வேர்ட்ஸை லேர்ன் பண்ணாலும் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸோட லேர்ன் பண்ணோன்னா அதை நம்ம பிரெயின் வந்து அப்படியே கேட்சப் பண்ணிடும். நம்ம பண்ணுற அந்த ஆக்ஷன்ஸ் வந்து மல்டிபிள் சென்ஸோட கனெக்ட் ஆகி பிரெயினில் ஈஸியாக ஸ்டோர் ஆயிடும். இப்போ அது எந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஸ்விம்முங்கிற வேர்டை எடுத்துக்கோங்க. அந்த வேர்டுக்கு வந்து ஆக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த வேர்டோட சேர்ந்து நம்ம பாடி மோஷனும் கனெக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு அந்த வேர்ட் வந்து பிரெயினில் இருக்கும். உங்களுக்கு அந்த வேர்ட் வந்து எப்போவுமே மறக்காது. நடிச்சு கற்றுக்கிற லாங்குவேஜ் லேர்னிங் வந்து அது எப்போவுமே ஒரு ஃபன்னாக இருக்கும் அண்ட் மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக மாற்றிடும். ஒரு வேர்டில் சொல்கிறத நம்ம பாடி மோஷனோட நம்ம லிங்க் பண்ணும்போது அதை நம்ம பிரெயின் வந்து சீக்கிரமாக கிராப்ஸ் பண்ணிடும். இதுதான் செகண்ட் மெத்தட். நான் வந்து ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கோங்க. Third method, connect with emotions. அப்படின்னா என்ன? இந்த மெத்தட் வந்து நம்ம ஃபீலிங்ஸோட ரிலேட் ஆனது. ஸோ நம்ம பிரெயின் வந்து எப்போவுமே ஒரு எமோஷனான விஷயத்த ரொம்ப கிளியராக மைண்டில் வச்சுக்கும். நம்ம லேர்ன் பண்ணுற வேர்ட்ஸை எமோஷன் ரிலேட்டடாக நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து எப்போவுமே நமக்கு மறக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஜாயின் வேர்டு எடுத்துக்கோங்க. ஜாயின்னா என்ன? ஹாப்பியாக இருக்கிறது. ஸோ நீங்கள் இந்த ஜாய்ங்கிற வேர்டை வந்து உங்களோட ஹாப்பி மொமெண்ட்ஸில் எதுலையாவது வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து எனக்கு பர்த்டே.
ஸோ பர்த்டேல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட் வந்து உங்களுக்கு வந்துருந்துச்சு. ஸோ அந்த மொமெண்ட் வந்து நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்க இல்லையா? So that is your joy moment. அந்த மொமெண்ட்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி எமோஷன் வந்து உங்களோட பிரெயினில் வந்து ஸ்டோர் ஆயிரும். ஸோ அந்த வேர்ட் வந்து ஜாய்ங்கிற வேர்டு வந்து நீங்கள் எப்போ நீங்கள் வந்து நினச்சாலுமே உங்களுக்கு அந்த பர்த்டே கிஃப்ட் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். இப்போது நம்ம எமோஷன் ரிலேட்டட் வேர்ட்ஸை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, இப்போது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேர்ட்ஸ் வந்து லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா அதை எமோஷன் ரிலேட்டடாக கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு அந்த வேர்டு மறக்கவே மறக்காது. இதுதான் third method. Method four, crazy story method. அது என்ன கிரேசி ஸ்டோரி மெத்தட்? நம்ம எல்லாருக்குமே கற்பனை திறன் வந்து ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? நம்ம எப்படியெல்லாம் இமேஜின் பண்ணுவோம், அதுதான் இந்த crazy story method. For example, நீங்கள் இப்போ வந்து எலஃபண்ட், பைசைக்கிள், அம்பர்லா இந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த த்ரீ வேர்ட்ஸை வந்து ரிலேட் பண்ணி ஒரு கிரேசி ஸ்டோரி வந்து மேக் பண்ணணும். அது எப்படின்னு உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த த்ரீ வேர்ட்ஸை வச்சு எப்படி ஸ்டோரி மேக் பண்ணலான்னா, bicycle, elephant, umbrella, three words சொன்னேன் இல்லையா? இப்போ எலஃபண்ட் வந்து பைசைக்கிள் ரைட் பண்ணிட்டு வர மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. தென் மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஓகேவா? மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அது என்ன பண்ணுது, அந்த எலஃபண்ட் நனையாம இருக்கிறதுக்கு கொடை பிடிச்சிட்டு வருது. இந்த மாதிரி நீங்க வந்து கத்துக்கிற வேர்ட்ஸை கிரேசி ஸ்டோரிஸோட ரிலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வேர்ட்ஸ் வந்து எப்பவுமே மறக்காது. நம்ம பிரெயின் வந்து எப்படின்னா எப்பவுமே வெவ்விடா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க விஷயங்களை வந்து எப்பவுமே மைண்டில் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் கற்றுக்கிற வேர்ட்ஸை வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்கள் ஸ்டோரியில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இமேஜின் பண்ணுங்க. அப்போது உங்கள் பிரெயினில் வந்து அது எப்போவுமே ஸ்டோரிங்கில் இருக்கும். அப்போது உங்களுக்கு அந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து மறக்கவே மறக்காது. Now it's the last method. என்னன்னு தெரியுமா? Speaking with a twist. நம்ம என்ன பேசினாலும் ஒரு ட்விஸ்டோட பேசுவோம் இல்லையா? இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு சில விஷயங்கள் கன்வே பண்றாங்க அப்படின்னா அதை வந்து டைரக்டா கன்வே பண்ண மாட்டாங்க, அதுல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ட்விஸ்டோட நம்ம வேர்ட்ஸும் லேர்ன் பண்ணலாம்.
இந்த மெத்தடை வந்து ஒரு கான்வர்சேஷன் மூலியமா நம்ம கத்துக்கலாம். எந்த மாதிரினா, இப்ப நார்மலா நம்ம கான்வர்ஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்படி கான்வர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்க டெலிஷியஸ்ங்கிற வேர்டை வந்து கத்துக்கணும் அப்படின்னா அதை ஒரு ஃபன்னி வேல யூஸ் பண்ணுங்க. எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னா, இப்போ நீங்க உங்க ஃப்ரெண்ட் கிட்ட பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. அப்போ நீங்க இந்த டெலிஷியஸ்ங்கிற வேர்டை வந்து நீங்க யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணலான்னா, இன்னைக்கு மழை பெஞ்சிச்சுல, அந்த மழையோட ஸ்மெல் வந்து ரொம்ப டெலிஷியஸா இருந்துச்சு இப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஆக்சுவலா நம்ம டெலிஷியஸ்ங்கிற வேர்ட் வந்து ஃபுட்டு, டேஸ்டான ஃபுட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம இங்க என்ன பண்ணிட்டோம், ட்விஸ்ட் கொடுக்கறதுக்காக மழையோட ஸ்மெல் வந்து டெலிஷியஸாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போது இந்த வேர்ட் வந்து கொஞ்சம் ஃபன்னியாகவும் இருக்கும், உங்களுக்கு அந்த வேர்டு மறக்கவும் மறக்காது. ஏன், இதை கேட்டுட்டு இருந்த உங்கள் ஃப்ரெண்டுக்கும் கூட இந்த வேர்டு எப்போ கேட்டாலும் நீங்கள் சொன்ன இந்த சென்டென்ஸ் தான் ஞாபகம் வரும். இந்த மாதிரி வேர்ட்ஸ் லேர்ன் பண்ணும்போது ஒரு ஃபன்னி அண்ட் அன்எக்ஸ்பெக்டட் கண்டென்ட்ல யூஸ் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் வேர்ட் வந்து நமக்கு எப்பவுமே மறக்காது. இதுதான் இந்த ஃபிஃப்த் மெத்தட். வீடியோல நம்ம லேர்ன் பண்ற வேர்ட்ஸ் எல்லாம் மறக்காம நம்ம மைண்ட்லயே ஸ்டிக் ஆகி இருக்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு ஃபைவ் மெத்தட்ஸ் பார்த்தோம் இல்லையா? இந்த மெத்தட்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ப்ரீவியஸ் வீடியோஸோட லிங்க்ஸ் வந்து கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye guys.